காசு இல்லாமல் நின்ற கவலைகள் கண்ணீர் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இல்லைங்க உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன் தயவு செய்து பணத்தோட அருமை தெரியாமல் பிள்ளைகளை வளர்க்காதீர்கள் காசோட அருமை தெரியணும் இது ஒன்றும் பணம் காய்ச்சி மரத்திலிருந்து வருவதல்ல ஒவ்வொரு பைசாவுக்கும் நாம் எங்கோ கண்ணீர் வடிக்கிறோம் ரத்தம் சிந்துக்கிறோம் வேர்வை சிந்துக்கிறோம் உன் அப்பா அவமானப்பட்டு தான் எங்கோ போய் நின்று சம்பாதிக்கிறார் என்பதை மறந்து விட்டு நீ காசை செலவழிக்காதே என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் சொல்லிக் கொடுக்கலன்னா தப்பு எங்கள் அப்பா ஒரு வாத்தியார் பள்ளிக்கூடத்து ஆசிரியர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார் அவருக்கு மூத்த மகன் நான் எங்கள் ஊரில் ஒரு மிராசுதார் இருந்தார் அந்த வீட்டில் எப்போவும் போய் நான் விளையாடுவேன் ஏன்னா அவங்களுக்கு புள்ள கிடையாது அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்க வீட்டில் தான் நான் அப்பளம்ன்ற ஒரு உணவையே முத முதல்ல பார்த்தேன் எனக்கு சின்ன பிள்ளைகள் நினைவு இருக்குது அஞ்சு வயது இருக்கும்போது அப்பளம்ன்றது அந்த பணக்கார வீட்டில் தான் நான் கண்ணில் பார்க்குறேன் அவர் எடுத்து சாப்பிட்றா அப்படின்னார் ஒவ்வொரு மாத கடைசியிலையும் எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் இந்த அக்கௌண்ட் கிரெடிட் கிடையாதுங்க மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார் அவர் நினைச்சா பத்தாம் தேதியோ எட்டாம் தேதியோ கூப்பிட்டு சம்பளம் கொடுப்பார் கவரில் கையில் கொடுப்பார் இரநூறு முந்நூறுவா வாங்கியிருப்பாங்க அது பெரிய சம்பளம் அறுபதுகளில் எழுபதுகளில் காசு இல்லாத காலம் எங்கள் அப்பா ஒவ்வொரு மாதமும் அந்த மாத கடைசியில் ஒரு பேப்பர் இந்த பேப்பரை இப்படி சின்னதாக கிழித்து நோட்டு பேப்பரை கிழித்து உள்ளே ஏதோ ஒன்று எழுதி மடித்து என்கிட்ட கொடுத்து விடுவார் போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வாடான்னு நான் வழக்கமாக இந்த காரில் போகல ஜீங்னு போகல சி வீட்டை வீட்டுக்கிழம பைக் ஸ்டார்ட் கிருன்னு போகல அப்படி தான் போவேன் ஓடி போய் அந்த வீட்டில் அவரை பார்த்து அப்படி கொடுப்பேன் அவர் உள்ளே போய் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு எனக்கு அது ரொம்ப நாள் அது தெரியல ஓரளவு படிக்க தெரிஞ்ச பிறகு ஒரு நாள் இதில் என்ன இருக்குன்னு வாசித்தேன் அதில் எழுதியிருந்தது அன்புள்ள ஐயா அவர்களுக்கு நமஸ்காரம் வரும் என் மகன் வசம் ரூபாய் பத்து கடனாக கொடுத்து அனுப்ப வேண்டிக் இந்த மாத சம்பளம் வந்த பிறகு திருப்பி தந்து விடுகிறேன் அன்புடன் அப்படின்னு கையெழுத்து போட்டிருந்தார் எனக்கு அப்படியே பரிதாபம் ஆயிடுச்சு இவ்வளவு நாள் அந்த வீட்டுக்குள்ள துள்ளி விளையாடுன நான் இந்த வீட்டு வாசல்ல கடன் வாங்க நிற்கிறேன்னு தெரிஞ்ச உடனே என் மனசு அப்படியே சூம்பி போச்சு அதுக்கு பிறகு அந்த வீட்டுக்கு போகிறதையும் நான் குறைச்சிக்கிட்டேன் ஏன்னா முன்ன மாதிரி உரிமை எடுத்து போக முடியாது நானே இந்த வீட்டுக்கு கடன்காரேன் கடன் என்றால் என்ன வலி என்றால் என்ன தெரியாத பிள்ளைகள் இந்த தலைமுறையில் வாழ்கிறார்கள் பணத்தோட அருமை தெரியும்படி பிள்ளை வளர்த்து பாருங்கள் காசை பத்திரமா வச்சுருப்பான்